துப்பாக்கின்றது அவங்க ஒரு மூவி, கஜினின்றது வேற ஒருத்தர் மூவி, மதராசின்றது எஸ்கே அண்ணா மூவி. அண்ணா இந்த அளவுக்கு ஃபைட் சீன்லாம் பண்ணுறது ஒரு மாதிரி செம்மையாக இருந்தது, பார்க்க என்ஜாயிங்காக இருந்தது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இல்லை, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு. Action action super.
படம் super bro, high octane action film.
நல்லா இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
ப்ரோ ப்ரோ செம ப்ரோ, வேற லெவல் மூவி, சரியாகுது. எஸ்கே ரொம்ப பிடிச்சிக்குது இந்த மூவில.
படம் சூப்பர் சூப்பர்.
வேற லெவல், வேற லெவல். கஜினியும் துப்பாக்கியும் சேர்ந்த பார்த்த மாதிரி இது ஒரு படம், கலந்த மாதிரி இருக்குது ஒரு படம். வேற லெவல், உண்மையிலே தரமான படம் தானா. எஸ்கோட ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா வேற லெவலு தான் சொல்ல போனால். நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. போரெல்லாம் அடிக்கிற மாதிரி எந்த அளவுக்கு சீனும் கிடையாது. சென்டிமெண்ட் நிறைய இருக்கு. நல்லா பார்க்கலாம், ஃபேமிலியாக பார்க்க வேண்டிய படம் தான். ஃபேமிலியாக கண்டிப்பாக பார்க்கலாம், ஃபேமிலியாக கண்டிப்பாக பார்க்கலாம். எல்லாமே 100% பக்காவாக இருக்குது. நல்லா தரமான படம் உண்மையிலே.
நல்லா இருந்துச்சுண்ணா, பார்க்கலாம் பார்க்கலாம்.
மிரட்டி மிரட்டி விட்டுட்டாப்ல, பயங்கரமா இருக்கு படம். பயமாலாம் இல்லை ப்ரோ, இதை ஏன் ப்ரோ பயம்? பயங்கரமா இருக்கு. எஸ்கே மிரட்டி விட்டுட்டாப்ல, மிரட்டி விட்டாப்ல.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சுண்ணா படம், நல்லா இருந்துச்சு. ஆ பிடிச்சிருந்துண்ணா, சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் என்ஜாய் பண்ணலாம்.
செம்மையா இருக்கு படம்.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எத்தனை வாட்டி வந்து பார்த்தாலும் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. லாஸ்ட் சீன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதில் ஃபைட்டிங்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் எல்லாரும் நல்லா இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சு ரொம்ப. எஸ்கே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. அவர் நல்ல எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காரு, நல்லா தெரியுது. ஃபைட்டு சூப்பராக இருந்துச்சு. அந்த ஒரு ஒரு இதுவும் தேட்டரில் சூப்பராக இருந்துச்சு, பார்த்தேன்.
ஃபைட்லாம் சூப்பராக இருந்ததுங்க. அவரோட எமோஷனல்ஸ் எல்லாமே நல்லாவே இருந்துச்சு. நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லா இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. போர் அடிச்சல, நாங்கள் எல்லாமே என்ஜாய் பண்ணி பார்த்தோம். நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தோம். போர் அடிக்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருந்துச்சு. எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருந்தது, சூப்பராக இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது. ஆமாம், எல்லாத்தையும் விட ஒரு ஒரு ஸ்டெப் ஒரு ஸ்டெப் மேலே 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 தான் கொடுத்துட்டு இருக்காரு. இன்னமும் நல்லா கொடுக்கணும். விஜயோட இடத்த பிடிப்பாருன்னா ரெண்டு பேருமே எங்களுக்கு முக்கியம். இருந்தாலும் எஸ்கே சூப்பர்.
இந்த வாட்டி செம்ம ஹிட்டு தான் படம், வேற லெவல் பிளாக் பஸ்டர் தான். புதுசாக ஹீரோயினே ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்க காம்போ வேற லெவலில் இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்தோம். ஆஸ் எஸ்கே ஃபேனாக எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்துமே. அண்ணா வந்து செம்மையாக ப்ரௌடாக ஃபீல் பண்ண வச்சிருக்காரு. நல்லா பண்ணியிருக்காரு, வேற லெவலில் பண்ணியிருக்காரு. ஸ்டோரி வந்து படம் மட்டும் ஃபோக்கஸாக இல்லாமல் ஸ்டோரியும் குட்டாக தான் இருக்குது. அவரோட படம் சொல்ல தேவையில்ல, இருந்தாலும் செம்மையாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் காம்போ வேற லெவல். Thank you.
ஆ கண்டிப்பா, நான் கண்டிப்பா. அவங்க துப்பாக்கின்றது அவங்க ஒரு மூவி, கஜினின்றது வேற ஒருத்தர் மூவி, மதராசின்றது எஸ்கே அண்ணா மூவி. அதனால கண்டிப்பா நல்லா இருக்கும்.
அத மாதிரி எதுவும் போகல, அந்த மாதிரி ஸ்டோரி கிடையாது.
இல்ல, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஸ்டோரி இல்லையா? கண்டிப்பா. ஆனா எஸ்கே அண்ணாக்கு ஒரு ஸ்டோரி, அந்த ஸ்டோரியை அவர் ப்ராப்பரா கரெக்டா சூப்பரா பண்ணியிருக்காரு.
அமரன் பார்த்திருப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா அதே மாதிரி தான் இட்டு கொடுக்கும், கண்டிப்பா கொடுக்கும் மதராசி.
மதராசி கிட்ட அடிக்குமா?
கண்டிப்பா கொடுக்கும், வேற லெவல். அண்ணா ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஐ மீன் ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து ஃபைட் சீன்லாம் வந்து எதிரே பார்க்கல, செம்ம சர்ப்ரைசிங்காக இருக்குது. அண்ணா இந்த அளவுக்கு ஃபைட் சீன்லாம் பண்ணுறது ஒரு மாதிரி செம்மையாக இருந்தது பார்க்க, என்ஜாயிங்காக இருந்தது, செம்ம என்ஜாய்.
படம் வந்து லவ்வபிள் மூவி அப்படின்னாங்க, உங்களுக்கு எப்படி தெரியுது?
ஆ கண்டிப்பா, அந்த ஒரு பொண்ணுக்காக தான் எல்லாத்தையும் பண்றாரு அவரு. கண்டிப்பா லவ்வர்ஸ் கூட வந்தா பிடிக்கும். ஆமா கண்டிப்பா எல்லாருமே பார்க்கலாம், ஃபேமிலி லவ்வர்ஸ் எல்லாருமே பார்க்கலாம்.
குழந்தைங்க பார்க்கலாமா?
ஆ கண்டிப்பா, நான் எஸ்கே அண்ணா மூவியை வந்து கிட் பார்க்காம இருந்தேன் எப்படி? கண்டிப்பா பார்ப்பாங்க.
படம் வந்து கொஞ்சம் லென்த், 2 மணி நேரம் 50 நிமிஷம், எங்கேயா போர் அடிக்குதா?
இல்ல இல்ல, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஸ்டோரியும் நம்மளுக்கு கிளியராகவே புரியும். அவ்வளோதான்.
இது வில்லனுக்கு முக்கியத்துவமா இல்ல ஹீரோக்கு முக்கியத்துவமா?
இது ரெண்டு பேருக்கு ஈக்குவலாக கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் எஸ்கேனா கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தா எண்டிங்கில் பாதியில் பார்த்தீங்கன்னா வில்லனுக்கு ரொம்ப காமிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ரொம்ப ஈக்குவலாக வந்து ரெண்டு பேரையும் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான்.